வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகும் நிலையில் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை பகுதியில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது.
இருக்கிற பீரு எல்லாத்தையும்.
இன்னும் மாச சம்பளத்தையே நம்பி இருக்கீங்களா? மாச சம்பளத்தையும் தாண்டி கூடுதல் வருமானம் எப்படி சம்பாதிக்கிறதுன்றதை நாங்க சொல்லிக் கொடுக்குறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குல் முகமது அலி வழங்கிட கேட்கலாம். வணக்கம். அங்கு எவ்வளவு அடிக்கு கடல் அலைகள் எழுகின்றன? மேலும் அங்கு பொதுமக்கள் செல்லாதவாறு எந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கின்றன? விவரங்கள் என்ன?
வணக்கம் மேடம். வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் உருவானது காரணத்தை அடுத்து டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பகுதியில் தொடர்ந்து மழை பெய்த வண்ணம் உள்ளது. கடல் சீற்றமாக காணப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க டேனிஷ் கோட்டை பகுதியில் கடல் சீற்றம் தொடும் நிலைக்கு அரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடல் சோப்பு நுரை போல் மாறிய காட்சியை நம்ம காண முடிகிறது. டேனிஷ் கோட்டையை நெருங்கி வரும் கடல் அலைகளால் ஆபத்து வருமோ என்று பொதுமக்கள் அச்சமடைந்து உள்ளனர். ஏற்கனவே ஒரு முறை பாதிக்கப்பட்ட டேனிஷ் கோட்டை நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த டேனிஷ் கோட்டை கம்பீரமாக இன்றும் காட்சியளித்து வருகிறது. கிழக்கு பகுதியில் தடுப்பு சுவரை மீறி அலைகள் ஆக்ரோஷமாக தாக்கி வருகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மேல் பகுதியிலிருந்து வடியும் மழை நீர் தரிசு நிலங்களில் புகுந்து வருகிறது. இந்த நிலை நீடித்தால் பயிர்கள் சேதமாகும் என்பது விவசாயிகள் கவலை அடைந்து வருகின்றனர். மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. தங்களுடைய படகுகளை துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர் மேடம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி குல் முகமது அலி. மற்றொரு முக்கிய செய்தி பார்க்கலாம்.